சினிமாவில் நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயம் அதிகம். தமிழ் சினிமாவின் முன்னணி நகைச்சுவை நடிகர் வடிவேல் இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி இரண்டாம் பாகத்தில் நடிக்க மறுத்ததால் அவருக்கு சினிமாவில் தொடர்ந்து நடிக்க தடை விதிக்கப்பட்டது. இதனால் பல வருடங்கள் சினிமாவில் நடிக்காமல் இருந்த அவருக்கு எதிராக விமர்சனங்கள் கிளம்பியது. இந்த பிரச்சனை அனைத்தும் முடிந்ததை தொடர்ந்து நடிகர் வடிவேல் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்தின் மூலம் மீண்டும் நடிக்க வந்தார். இதைத் தொடர்ந்து மாமன்னன் படத்தில் நடித்த வடிவேலுக்கு பாராட்டுகள் கிடைத்தது. இந்த நிலையில் சினிமா அனுபவங்கள் குறித்து நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய நடிகர் வடிவேல், சினிமா வாழ்க்கையில் நடிகர் ராஜ்கிரனை தெய்வமாக கருதுகிறேன். அவர்தான் எனக்குள் இருக்கும் திறமையை அறிந்து படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். சினிமாவில் நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயம்தான் அதிகமாக இருக்கிறது. நிறைய விமர்சனங்களை எதிர்கொண்டேன். கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணிவெடி. இதை கமல்ஹாசனிடம் சொன்னபோது இது மாதிரி நிறைய வரும், அதை தாண்டி நடித்து முன்னேற வேண்டும் என்றார். நான் மீண்டும் நடிக்க வந்ததும் என்னை விமர்சனம் செய்தவர்கள் யாரையும் நான் காணவில்லை. தொழிலை நேசித்து செய்தால் தோற்க மாட்டோம் என்று மட்டுமே தோன்றியது.